இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக வந்து ஒரு கிராமத்தில் போய் கூறுகறி வாங்கிட்டு வந்து கூறுகறி குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு டூ வீலர் எடுத்துக்கிட்டு கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கிராமத்தை நோக்கி தான் நாங்கள் போனோம். இந்த கிராமப்புறத்தில் போடக்கூடிய கூறுகறி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது காரணம் என்னென்னா, வயல்வெளிகளை மேயிற ஆட்டை தான் வந்து அவங்க சுத்தம் பண்ணி கட் பண்ணி கூறுகறியாக போடுவாங்க. நாங்கள் போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கூட்டமாக இருந்தது. இந்த கூறுகறி போடுற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா விடிகாலையில் 3 மணிக்கே வந்து கூறுகறி போட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் வந்து நம்ம எவ்வளோ சீக்கிரம் போக முடியுமோ விடிகாலை சீக்கிரம் போயிடணும். சரி, நாங்கள் போகிறப்ப ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட்டாக இருந்தது. சரி, நாங்கள் தூரத்துலேருந்து வந்ததுனால வந்து ஃபஸ்ட்டு எங்களை வந்து கவரில் வந்து ஒரு கூறுகறி போட்டு வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட 1 கிலோ வரும். எங்களுக்கு ஃபஸ்ட்டு அனுப்பிச்சாங்க. கூடவே வந்து ஒரு சுத்து கொழுப்பும் வாங்கிட்டோம். கொஞ்சம் சுத்து கொழுப்பு வறுவல் பண்ணுறதுக்கு தனியாக அது வாங்கிட்டோம். இந்த கிராமத்துலேருந்து வாங்கிட்டு வந்த கூறுகறி வந்து வீட்டுக்கு கொண்டு வந்து நல்லா தண்ணியில் வந்து 2-3 டைம் நல்லா கழுவிட்டு பெரிய வெங்காயம் 2, தக்காளி 2, பச்சை மிளகாய் 2 இதெல்லாம் அரிஞ்சு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கிட்டேன். சின்ன வெங்காயம் ஒரு தட்டு முழுவது, காரத்துக்கு தகுந்த வரமிளகாய், இஞ்சி பூண்டு, கசகசா, சீரகம், மிளகு, கொத்தமல்லி 2 ஸ்பூனு. அடுப்பத்தை வச்சு ஒரு பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஃபஸ்ட்டு இந்த சின்ன வெங்காயம் இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு தேங்காய் துருவல் வந்து ஒரு அரை மூடி திருவி வச்சுங்க. இந்த கசகசா, சீரகம், மிளகு, கொத்தமல்லி, காரத்துக்கு தகுந்த வரமிளகா ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிடுங்க. கடைசியாக தேங்காய் துருவல் ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆறுனதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு வந்து இந்த சோம்பு, பட்டை, கிராம்பு, பிரியாணி தழை குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, கசகசா, mutton, மஞ்சள், உப்பு எல்லாம் ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. இந்த வதக்கி வச்சது ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் அரைச்சி இன்னொரு மசாலா ரெடி பண்ணி வச்சுங்க. கறியெல்லாம் ஒரு 10 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் இந்த பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி அரைச்சி ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 10 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் இந்த இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம் அரைச்ச மசாலா ஊற்றுங்க. நல்லா கிளறிட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்புலாம் செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 6 சவுண்டு விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இந்த கூறுகறி குழம்பு சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும்.